இந்த திட்டத்துக்குள்ள ஆபிரகாம் ஈசாக்கும் இருந்ததுனால அந்த மலையில அங்க எந்த தொழுவம் இருக்கு, எந்த ஆடு மேய்க்கிறவன் அங்க வந்தான், எப்படி அங்க சம்பவம் நடக்குது? இப்போ கர்த்தர் திட்டம் பண்ணி ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அங்கே ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ பின்னாலே புதரிலே தன் கொம்புகள் சிக்கி. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அந்த மலையில யார் ஆடு கொண்டு வந்தா? அந்த மலையில எப்படி ஆடு வந்துச்சு? ஆடு வருவதற்கு வாய்ப்பே இல்லாத மலை. அந்த மலையில என்ன இருக்கு ஆடு வருவதற்கு? ஆனா இந்த சத்தம் கேட்ட உடனே, உன் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே என்ற சத்தம் கேட்ட உடனே, இந்த மழைக்கு திட்டத்தை ஆயத்தம் பண்ணினவர், இந்த மழை இந்த ஆபிரகாமின் மேல் பெய்வதற்கு இவன் தகுதியானவன், இந்த திட்டத்திற்குள்ளே ஆபிரகாம் இருக்கிறான் என்பதை தேவன் அறிந்த உடனே, பிரைஸ் காட், கர்த்தர் அவனுக்காக பின்னால ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த ஆட்டுக்குட்டியின் சத்தத்தை அவன் கேட்டான்.